கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்துல உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் 64வது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் தாவீது பாடின சங்கீதம். அவர் ஆண்டவரை நோக்கி துதித்து ஜெபித்த 5வது சங்கீதம். இந்த சங்கீதத்தில் மொத்தம் 10 வசனங்கள் உள்ளது. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் முதலாவது வசனத்தை வாசிக்கிறேன். தேவனே, என் விண்ணப்பத்தில் என் சத்தத்தை கேட்டருளும், சத்ருவால் வரும் பயத்தை நீக்கி என் பிராணனை காத்தருளும். தாவீது ஆண்டவரை நோக்கி ஒரு ஜெப விண்ணப்பத்தை வைக்கிறார். அவர் எப்படி சொல்லி ஜெபிக்கிறார்? எனக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிறவர்கள் எனக்கு சத்ருவால் வரும் பயத்தை நீக்கி என் பிராணனை, அதாவது என் உயிரை காத்தருளும் சொல்லி ஆண்டவரை நோக்கி அவர் ஜெபிக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, அவர் ஜெபிக்கும் பொழுது என் சத்தத்தை கேட்டருளும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலையும் அநேக நேரம் பயங்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறது. ஆனால் நம்மளுடைய ஜெபம் அந்த நேரத்துல எப்படிப்பட்டதாய் இருக்கிறது? வேதத்துல கூட மொர்தெகாய்க்கு விரோதமாய் ஆமான் எழும்பி சதி திட்டத்தை தீட்டுகிறான். 127 தேசங்களில உள்ள யூத ஜனங்கள் எல்லாரையும் அழித்து விட வேண்டும் என்று அவன் தீர்மானம் பண்ணுகிறான். அந்த காரியத்தை அகஸ்வேரு ராஜாவின் மூலமாக நடப்பிக்க வேண்டும் என்று தந்திரமாய் அவன் செயல்பட்டு கொண்டிருக்கிறான். இதை அறிந்த மொர்தெகாய் ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். அவர் மாத்திரமல்ல, எஸ்தருக்கு அதை அறிவிக்கிறார். எஸ்தர் அவளோடு கூட இருந்த தாதிமார்களை கூட்டி 3 நாட்களும் அவர்கள் புசியாமலும் குடியாமலும் ஆண்டவருடைய சமூகத்துல வைராக்கியத்தோடு கூட அவங்க ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. யூத ஜனங்களுடைய உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த சட்டம் மாற வேண்டும் என்று அவங்க ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. பாருங்க, ஆண்டவர் ஒரு மிக பெரிய அற்புதத்தை செய்கிறார். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, எஸ்தர் 8வது அதிகாரம் 16வது வசனத்துல நம்ம இப்படியாய் வாசிக்கிறோம். இவ்விதமாய் யூதருக்கு வெளிச்சமும் மகிழ்ச்சியும் களிப்பும் கனமும் உண்டாயிற்று. பாருங்க, மொர்தெகாய் பயந்து கொண்டிருக்கிறார். என்ன நடக்குமோ என்ற ஒரு பயம் அவரை பிடித்து கொண்டிருக்கிறது. ஆனால் அன்றைக்கு ஆண்டவர் அந்த காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணினார். பயத்திற்கு பதிலாக களிப்பும் மகிழ்ச்சியும் ஆனந்த சந்தோஷத்தையும் அவர்களுக்கு கனத்தையும் ஆண்டவர் கொடுத்தார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்க உங்களுடைய இக்கட்டிலையும் உங்களுடைய பயத்திலையும் நீங்கள் எப்படி ஜெபிக்கிறீர்கள்? இப்படி ஜெபித்து பாருங்கள், நிச்சயம் ஆண்டவர் உங்களுடைய காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுவார். தாவீதுக்கு விரோதமாய் எழும்பி நின்று பகைக்கிற எல்லாரும் வெட்கிட்டு விழும்படிக்காய் ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். அவரை உயிரை பாதுகாத்து கொண்டார். இன்றைக்கும் உங்களை பகைத்து கொண்டு உங்களுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிறவர்கள் வெட்கிட்டு போகும்படிக்காக நீங்கள் அப்படி ஜெபிக்க வேண்டும். நிச்சயம் ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலையும் அற்புதத்தை செய்வார். இந்த காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கீங்க, உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலமா, இல்லை எனக்கு ஒரு நல்ல வேலை இல்லை, நான் எப்படி என் குடும்பத்தை நடத்துவேன் என்று பயந்து கொண்டிருக்கீங்களா? இன்னும் பிள்ளைகள் நீங்க என்னுடைய படிப்பின் காரியத்தை குறித்து நான் பயந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி கொண்டிருக்கீங்களா? ஜெபிங்க, ஜெபிக்க ஆரம்பிங்க. ஆண்டவருடைய சமூகத்துல வைராக்கியத்தோடு கூட ஜெபிங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களுடைய காரியங்களையும் மாறுதலாய் முடிய பண்ணுவார். ஆமான் அவன் தீட்டின திட்டத்தில் அவனே விழுந்து விட்டான். உங்களுக்கு எதிராக பகைத்து கொண்டு வருகிற பகைஞர்கள், உங்களுக்கு எதிராக எழும்பி வருகிறவர்கள், சதி செய்ய நினைக்கிறவர்கள், அவர்களே அதுல விழுந்து விடும் வண்ணமாக ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். பயத்தை மாற்றுவார். பயத்துக்கு பதிலாக உங்களுக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கனத்தையும் ஆண்டவர் இன்றைக்கு தந்தருளுவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. ஏசப்பா, இந்த நேரத்திலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகளை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. அப்பா, தாவீது ஜெபித்தார், மொர்தெகாய் ஜெபித்தார், எஸ்தர் ஜெபித்தாள், அவளோடு கூட இருந்த தாதிமார்கள் ஜெபித்தாங்கப்பா. அவங்களுடைய ஜெப சத்தத்தை என் தேவன் நீர் கேட்டு அற்புதத்தை செய்தீரப்பா. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகள் ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்கப்பா. அவங்க வாழ்க்கையில ஜெபிக்கும் பொழுது நன்மையான காரியங்களை அவங்க கண்டடையத்தக்கதாக அவங்களுடைய ஜெப சத்தத்தை இன்றைக்கு என் தேவனை கேட்டருளும்படிக்காய் ஜெபிக்கிறேன்ப்பா. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. எல்லா பயங்களும் இயேசுவின் நாமத்தினாலே மாறி போகும்படிக்காய் ஜெபிக்கிறேன்ப்பா. பயத்திற்கு பதிலாக என் தேவன் இன்றைக்கு அவர்களுக்கு மகிழ்ச்சியையும் ஆனந்த களிப்பையும் கனத்தையும் நீர் கொடுக்கிறீரப்பா. அப்படியா என்னுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பிதாவே. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் எதிர்த்து வருகிறவர்களை பார்த்து பயப்படாதீங்க. நிச்சயம் ஆண்டவர் உங்களுடைய ஜெப சத்தத்தை கேட்டு உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். ஆனந்த களிப்பையும் சந்தோஷத்தையும் கனமும் தருவேன் என்று வாக்கு பண்ணினவர் நிச்சயம் உங்க வாழ்க்கையில செய்வார். ஆண்டவர் இந்த வசனத்தின்படியே ஜெபிக்க உங்களுக்கு பலன் தருவார். God bless.